ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நமக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பட்டாணி, நெக்ஸ்ட்டு பல்லாரி வந்து ரெண்டு சின்ன பல்லாரியாக பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக மல்லி இலை வச்சுருக்கேன். இஞ்சியை வந்து நல்லா தொலியை சீவிட்டு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு. இது மட்டும்தான் நமக்கு தேவையான பொருள். அதை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் போட்டேன்னா பல்லாரி, தக்காளி, இஞ்சி, பூண்டு, இந்த நாலும் தான். நம்ம வெட்டி வச்ச பல்லாரி தக்காளியில் பாதி பாதி எடுத்து இதில் போட்டுக்கிறோம். அப்புறம் இஞ்சி பூண்டையும் இதில் எடுத்து போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றி பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க வாசனைக்காக. அப்புறம் மீதி இருக்கிற அந்த பல்லாரியும் தக்காளி போட்டுட்டு ஒரு பாதி மல்லியில் தான் போடணும், மீதி வந்து லாஸ்ட் போடணும். அப்புறம் அந்த கருவேப்பிலை சொல்ல மறந்துட்டேன், வாசனைக்காக ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை போட்டிருக்கேன். போட்டுட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து காரத்துக்கு எதுவுமே சேர்க்கலன்றதுனால ஃபஸ்ட்டு வத்தப்பொடி போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் பொரிக்கிற பொடி அந்த மாதிரி ஏதாவது வாசனைக்காக போட்டிருக்கலாம். போட்டு நெக்ஸ்ட்டு வந்து கறி மசால் பொடி இது போட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அந்த அரைச்ச பேஸ்ட் இருக்குல்ல அதையும் போட்டுக்கிறோம். அதை போட்டுட்டு கொஞ்சம் லேசாக அப்படி வதக்கி விட்டுட்டு அது லேசாக அப்படி தண்ணி விட்ட மாதிரி வந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அப்புறம் உப்பு வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ, ஏற்கனவே நம்ம வந்து அந்த சுண்டலை வந்து ஒரு ரெண்டு விசில் போதும், இல்லைன்னா ஒரு விசிலே போதும், டக்குன்னு வந்து அது வெந்துடும். அதனால் உப்பு வந்து அதில் கொஞ்சம் போட்டிருப்போம், அதனால் இதில் பார்த்து போட்டுக்கோங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். போட்டுட்டு அது நல்லா வதங்கி வந்தப்புறமா அந்த அவிச்சு வச்சுருக்கிற பட்டாணி, அந்த பட்டாணியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறணும். விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மசாலா வந்து பட்டாணியில் நல்லா நமக்கு இறங்கி ஸ்மெல்லு டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக வரும். லாஸ்ட்டில் மல்லியில் சேர்த்துக்கோங்க. ஈவினிங்க்கு காஃபி கூட சேர்த்து நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Subscribe பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.